Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். அபி வந்து ராகவ்க்காக அழகழகாக ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சு ரொம்பவே ஹாப்பியாக வந்து இருக்காங்க. அப்போ அனு வந்து என்ன அபி ரொம்பவே சந்தோஷமா ராகவ்க்காக ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கியா? ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வந்து ட்ரெஸ் கோடிங்கில் போடணும்னு சொல்லிட்டு எனக்கு என்ன மாதிரி ட்ரெஸ்ஸு சாரி எடுத்திருக்கணும் அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு ஷர்ட்டுன்றாங்க. என்ன அபி, எங்களுக்கு முன்னாடி நீங்கள் தான் ரொமான்ஸில் வேறு லெவலில் இருக்கீங்க போல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அனு, அம்மா அப்பா சந்தோஷப்படுவாங்களா, அதுக்காக தான், வேற எதுவும் கிடையாதுன்னு அபி வந்து உளறிடுறாங்க. உடனே அனு வந்து என்னது அம்மா அப்பா சந்தோஷத்துக்காகவா, என்னடி பேசிட்டு இருக்க நீ சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் சந்தோஷமா இருந்தா அது அம்மா அப்பா பார்த்து சந்தோஷப்படுவாங்களா, அதுக்காக தான், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏதோ ஒன்று சொல்ல வர என்கிட்ட இருந்து உண்மையை நீ மறைக்கிற, அது மட்டும் எல்லாமே விஷயமும் எனக்கு தெரியுது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எனக்கு உண்மை தெரிய வரும், அப்போ உன்னை பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அங்கிருந்து அனு கிளம்பி போறாங்க. உடனே அபி வந்து உன் வாயால நீயாவே வந்து உண்மையை சொல்லிடுவ போல, எதுக்காக உன் வாயால நீயாவே உண்மையை சொல்லிடுவியான்னு சொல்லிட்டு அணுவை வந்து நினைச்சு அபி வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துல வந்து இருக்காங்க. இந்த ராக்கி பாய் வேற இன்னும் வரல, ஃபோன் பண்ணியாவது பார்க்கலான்னு சொல்லிட்டு ராகவுக்கு கால் பண்ணி என்ன இன்னும் கிளம்பலையா, எல்லாரும் ரெடி ஆயிட்டோன்றாங்க. ஒரே 5 நிமிஷம் அவ்வளோதான் நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாங்க. இதை கேட்டு லாவண்யா ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.